வணக்கம். தை அமாவாசை இந்த வார்த்தையை கேட்டாலே ஒரு விதமான தெய்வீக உணர்வு வரும் இல்லையா? ஆனா வருஷத்துல எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் இதுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு ஒரு முக்கியத்துவம்? அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியதை விட செய்யவே கூடாத சில விஷயங்கள் இருக்குன்னு சொல்றாங்களே, அது என்ன? ஏன் அப்படி ஒரு விதி? வாங்க இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். இத செய்யாதீங்கன்னு தலைப்பை பார்த்த உடனேயே என்ன இது ஒரே கட்டுப்பாடா இருக்கேன்னு உங்களுக்கு தோணலாம் இல்லையா? அந்த ஏன்ற கேள்விக்கு பதில் தேடுறது தான் நம்மளோட இந்த முழு விளக்கத்தோட நோக்கமே. இது வெறும் கட்டுப்பாடுகள் கிடையாது. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான ஆன்மீக காரணங்களையும் அந்த நாளோட மகத்துவத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஓ இதுக்காகத்தானா அண்ணன் நமக்கு இது ரொம்ப எளிதாயிடும். சரி, இந்த பயணத்துல நாம எங்கெல்லாம் போக போறோம்னு ஒரு சின்ன மேப் பார்த்துடலாமா? முதல்ல தை அமாவாசையோட அந்த அசாத்தியமான சக்தி என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் எப்படி அன்னைக்கு விண்ணும் மண்ணும் ஒண்ணு சேருதுன்னு பார்க்க போறோம். அதோட இதயமே தர்ப்பணம் தான். அதுனா என்ன, எப்படி கரெக்டா பண்றது, அப்புறம் நாம தலைப்புல சொன்ன மாதிரி என்னென்ன விஷயங்களை கண்டிப்பா தவிர்க்கணும், கடைசியா இதெல்லாம் செஞ்சா நம்ம முன்னோர்களோட ஆசிர்வாதத்தால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் விஷயம் தை அமாவாசையின் சக்தி. எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு சடங்கு சம்பிரதாயமா பார்க்காம அதோட உண்மையான பவர் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை நாம செய்யற விதமே மாறிடும். அந்த பவரை தான் இப்ப நாம புரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் பேசிக்ஸ்ல இருந்து ஆரம்பிப்போம். அமாவாசைன்னா என்ன? ரொம்ப சிம்பிள். வானத்துல சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில ஒரே லைன்ல வந்து சேர்ற நாள். இந்த வானியல் நிகழ்வு பூமியில ஆன்மீக அதிர்வுகளை பயங்கரமா அதிகப்படுத்துற ஒரு நாளா பார்க்கப்படுது. அதனாலதான் எல்லா அமாவாசைக்குமே ஒரு தனி சக்தி இருக்கு. அப்போ தை அமாவாசைக்கு அப்படி என்ன ஸ்பெஷல்? இது மத்த அமாவாசை மாதிரி இல்ல. இது வந்து உத்தராயண புண்ணிய காலத்துல வர முதல் அமாவாசை. இந்த உத்தராயண காலத்தை தேவர்களோட பகல் நேரம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா தை அமாவாசைங்கிறது தேவர்களுக்கே ஒரு விடியற் காலம் மாதிரி. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு புனிதமான தொடக்கம் அது. அடுத்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பகுதிக்கு வரோம். விண்ணும் மண்ணும் இணையும் நாள். இந்த நாள் ஏன் இவ்ளோ சக்தி வாய்ந்ததா இருக்கு? இது வெறும் நம்பிக்கையா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது அண்டவேலி காரணங்கள் இருக்கா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நாம ஏற்கனவே உத்தராயணம் பத்தி சொன்னோம் இல்லையா, அதை இன்னும் கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். தை மாசம் பிறக்கும்போது சூரியன் தெற்குல இருந்து வடக்கு பக்கம் தன்னோட பயணத்தை திருப்புறாரு. இந்த ஆறு மாச காலத்தை தான் நாம உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்றோம். இது ரொம்ப ரொம்ப மங்களகரமான தெய்வீகமான விஷயங்களுக்கு ஏத்த ஒரு நேரமா நம்பப்படுது.
இந்த ஒப்பீடு ரொம்ப முக்கியம். முன்னோர்களுக்காக ரெண்டு பெரிய அமாவாசை இருக்கு. ஆடி அமாவாசைங்கிறது ஒரு வரவேற்பு விழா மாதிரி. அதாவது பித்ருலோகத்திலிருந்து நம்ம முன்னோர்களை பூமிக்கு வாங்கன்னு வரவேற்கிறோம். ஆனா தை அமாவாசை ஒரு மரியாதையான வழியனுப்பு விழா. நாம கொடுக்கிற தர்ப்பணத்தை ஏத்துக்கிட்டு அவங்க ரொம்ப திருப்தியா அவங்க உலகத்துக்கு திரும்பி போற நாள். நூறு மடங்கு. யோசிச்சு பாருங்க. இந்த நாளோட சக்தியை புரிஞ்சுக்க இந்த ஒரு நம்பரே போதும். thai amavasai அன்னைக்கு நாம செய்யற தர்ப்பணமா இருக்கட்டும், இல்ல ஏழைகளுக்கு செய்யற தான தர்மமா இருக்கட்டும், எது செஞ்சாலும் மத்த நாள்ல செய்யறதை விட நூறு மடங்கு அதிக பலனை கொடுக்கணும் சாஸ்திரங்கள் சொல்லுது. இதுக்கு காரணம் என்னன்னா, அன்னைக்கு நம்ம பூமிக்கும் முன்னோர்கள் இருக்கிற பித்ருலோகத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த திரை ரொம்ப மெலிசா இருக்குமா. அதனால நம்மளோட அர்ப்பணிப்பு நேரடியா அவங்கள போய் சேரும். ஓகே, இப்போ இந்த நாளோட மைய புள்ளிக்கு, அதோட இதயத்துக்கே வந்துட்டோம். அதுதான் தர்ப்பணம். நம்ம முன்னோர்களுக்காக நாம செய்யற இந்த ஒரு காணிக்கை தான் அன்னைக்கு நாம செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான நம்மளோட ஆத்மார்த்தமான கடமை. தர்ப்பணம்னா என்ன? ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, கருப்பு எள்ளையும் தண்ணீரையும் வச்சு நம்ம முன்னோர்களுக்கு நாம செய்யற ஒரு புனிதமான அர்ப்பணிப்பு. தருப்கிற வார்த்தைக்கே அர்த்தமே திருப்திப்படுத்துதல் தான். இந்த எள்ளும் நீரும் அவங்களோட ஆன்மாக்கு அமைதியையும் முழு திருப்தியையும் கொடுக்கும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு.
இதுல இருக்கிற ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? நாம இங்கே பூமியில நின்னு கொடுக்கிற இந்த எள்ளும் தண்ணியும் எப்படி பல கோடி மைல் தாண்டி இருக்கிற பித்ருலோகத்துக்கு போகும்? இங்கதான் ஆன்மீகத்தோட சக்தியே இருக்கு. நம்மளோட மந்திர உச்சாடனை, நம்மளோட பக்தி, இது ரெண்டும் சேர்ந்து இந்த தண்ணியோட சக்தியை புவியீர்ப்ப விசையே தாண்டி மேல் நோக்கி கொண்டு போய் நம்ம முன்னோர்கள் கிட்ட சேர்க்கும்னு சொல்லப்படுது. குறிப்பா தை அமாவாசை அன்னைக்கு இந்த சக்தி பல மடங்கு அதிகமா இருக்கும்.
சரி, நாம தியரி எல்லாம் நிறைய பேசிட்டோம். இப்போ பிராக்டிக்கலா வருவோம். இந்த நாளை எப்படி சரியா முறைப்படி அனுசரிக்கிறது? இது அன்னைக்கான ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் வழிகாட்டி மாதிரி. இந்த நாளை அனுசரிக்கிறதுக்கு நாலே நாலு முக்கியமான படிகள் தான். ஒன்னு, அதிகாலையிலேயே எழுந்து ஒரு புண்ணிய நதியிலயோ இல்ல நம்ம வீட்லயோ குளிக்கணும். ரெண்டாவது, ரொம்ப முக்கியமா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். மூணாவது, வீட்ல இருக்கிற நம்ம இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜை பண்ணணும். நாலாவது, நம்மள சுத்தி இருக்கிற மத்த உயிர்களுக்கு, அதாவது பசு, காகம், நாய்னு அதுகளுக்கு உணவு கொடுக்கணும். இந்த வரிசை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
தர்ப்பணம் கொடுக்கறதுல சில முக்கியமான விதிகள் இருக்கு. யார் இதை செய்யணும்? அப்பா இல்லாத ஒரு குடும்பத்துல கண்டிப்பா ஒரு ஆண்மகன் இதை செய்யணும். இத நாமளே செய்யாம ஒரு வாத்தியார் மூலியமா செய்யறது தான் சரியான முறை. ஒரு முக்கியமான விதிவிலக்கு என்னன்னா, அப்பா அம்மா ரெண்டு பேருமே நல்லபடியா இருக்கிறவங்க தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. இத நம்ம வீட்லயோ இல்ல பக்கத்துல இருக்கிற ஆறு, குளம், கடல் மாதிரியான நீர்நிலைகள்லயும் செய்யலாம்.
இது ஒரு கோல்டன் ரூல், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னைக்கு நம்ம வீட்ல சாமி கும்பிடுறது, பூஜை பண்றதுன்னு மத்த எந்த வழிபாட்டையும் செய்யறதுக்கு முன்னாடி முன்னோர்களுக்கான கடமையான தர்ப்பணத்தை முடிச்சிடணும். மாதா, பிதா, குரு, தெய்வம் இந்த வருஷப்படி பார்க்காலும் அப்பா அம்மா முன்னோர்களுக்கு தான் முதலிடம். அவங்க கடமைய முடிச்சிட்டு தான் அடுத்தது தெய்வ வழிபாடு. இப்போ நம்ம விளக்கத்தோட தலைப்புக்கே வரோம். கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியவை. ஒரு நிமிஷம், இதெல்லாம் கட்டுப்பாடுகள் நினைக்காதீங்க. நம்ம முன்னோர்கள் மேல நாம வச்சிருக்கிற அன்புக்கும் மரியாதைக்கும் வெளிப்பாடா இந்த விதிகளை பாருங்க. முதல்ல சாப்பாடு, வீடு சம்பந்தமான விஷயங்கள். அன்னிக்கு அசைவம் கண்டிப்பா கிடையாது. அதே மாதிரி வெங்காயம், பூண்டு சேர்த்த உணவுகளையும் தவிர்க்கணும். ஏன் தெரியுமா? இந்த உணவுகள் உடல்லையும் மனசுலயும் ஒரு விதமான தாமச குணத்தை, அதாவது ஒரு கிளர்ச்சி நிலையை உருவாக்கும். அன்னைக்கு நமக்கு தேவை சாத்விகமான அமைதியான மனநிலை. இன்னொரு முக்கியமான விஷயம், வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. கோலம்ங்கிறது ஒரு மங்களகரமான வரவேற்பு. ஆனா இது நாம பயபக்தியோட முன்னோர்களை நினைக்க வேண்டிய நாள். அடுத்து நம்மளோட தனிப்பட்ட நடவடிக்கைகள். மது அருந்துறது, மத்த போதைப் பொருட்களை பயன்படுத்துறது, இதுக்கெல்லாம் அன்னைக்கு இடமே இல்ல. உடலை தூய்மையா வச்சுக்க வேண்டிய நாளுங்கிறதால முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது மாதிரியான விஷயங்களையும் செய்யக்கூடாது. மனச அமைதியா வச்சுக்கணும். அதனால தேவையில்லாத சண்டை வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. அதே மாதிரி புதுசா ஒரு வேலையை தொடங்குறதோ கடன் கொடுக்கறதோ இந்த மாதிரியான முக்கிய நிகழ்வுகளையும் அன்னைக்கு செய்யாம இருக்கிறது நல்லது. தர்ப்பணம் செய்யும்போது கவனிக்க வேண்டிய சில ஆனா ரொம்ப முக்கியமான விதிகள் இருக்கு. தர்ப்பணத்துக்கு பயன்படுத்துற கருப்பு எள்ளை யார்கிட்டயும் கடன் வாங்கக்கூடாது. நம்ம சொந்த காசுல வாங்கினதா இருக்கணும். தர்ப்பணம் செய்யும்போது எப்பவுமே கிழக்கு திசையை பார்த்து தான் நிக்கணும். புனித நீர்நிலைகளுக்கு போகும்போது செருப்பு போட்டுக்க கூடாது. முக்கியமா தண்ணிக்குள்ள இறங்கி நின்னு தர்ப்பணம் பண்ணக்கூடாது, கரையில நின்னு தான் பண்ணணும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் அந்த சடங்குக்கு முழு சக்தியும் கொடுக்கும். சரி, இவ்வளவு விதிகளை பின்பற்றி இவ்வளவு மெனக்கெட்டு நாம ஏன் இதெல்லாம் செய்யணும்? இதனால நமக்கு என்ன லாபம்? அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த கடைசி பகுதி. இந்த ஒரு வரி இது எல்லா கேள்விகளுக்கும் பதிலா அமைஞ்சிடுது. ஒருத்தன் தன்னோட பெற்றோரையும் முன்னோர்களையும் மதிக்காம அவங்கள வணங்காம மத்த எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் எந்த பலனும் இல்லைன்னு சொல்லப்படுது. இது நம்மளோட கலாச்சாரத்துல முன்னோர்களோட வழிபாட்டுக்கு எவ்வளோ பெரிய இடம் கொடுத்திருக்காங்கன்னு காட்டுது. அவங்க தான் நம்மளோட வேர்கள். முறையா தர்ப்பணம் செஞ்சு அவங்க ஆசீர்வாதத்தை வாங்கும்போது என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பாருங்க. முதல்ல ஜாதகத்துல இருக்கிற பித்ரு தோஷம் நீங்கும். அதாவது முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில நாம தவறுனதால வந்த தடைகள் விலகும். இதனால கல்யாணம் தள்ளி போறது, குழந்தை பாக்கியம் இல்லாதது மாதிரியான பல பிரச்சனைகள் தீரும். பணக்கஷ்டம் நீங்கி குடும்பத்துல ஒரு அமைதியும் சந்தோஷமும் வரும். இது எல்லாத்தையும் விட முக்கியமா நம்மளோட வாரிசுகள், நம்மளோட அடுத்தடுத்த தலைமுறை எந்த குறையும் இல்லாம செழிப்பா வாழ்வாங்க.
ஆக நாம செய்யற இந்த ஒரு நாள் கடமை நம்மளோட எதிர்கால சந்ததியோட வாழ்க்கையே பிரகாசமாக்குது. இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரிங்க. நம்ம முன்னோர்கள் நமக்காக செஞ்சாங்க, நாம நம்ம முன்னோர்களுக்காக செய்யறோம். நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னா நாம நம்ம கடமையை சரியா செஞ்சா போதும். இந்த உன்னதமான கடமையை செய்ய நீங்க தயாரா? இந்த ஆழமான ஆன்மீக விளக்கங்களுக்கு அடிப்படையா இருந்த தகவல்களை நமக்கு வழங்கிய அரகண்டநல்லூர் திரு கே மகாலிங்கம் ஐயர் அவர்களுக்கு நமது நன்றிகள். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு விரிவான விளக்கத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.